ரோமர் பனிரெண்டாவது அத்தியாயம் மூன்று முதல் ஐந்து வசனங்கள். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்கிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ஏனெனில் நமக்கு ஒரே உடலிலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே உடலாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கின்றோம். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்களுள்ளவர்களானபடியினாலே அவைகளை நாம் உபயோகிப்போம். நிறைய காரியங்கள் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. ஆனால் இந்த எல்லாவற்றையும் செய்வதற்காக ஆண்டவர் என்னை அழைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களிலே இந்தியாவிலே இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை அறியாமல் அநேக மக்கள் மரித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்தியாவிற்கு வரவில்லையே. ஆனால் தம்முடைய வாழ்க்கையின் முடிவிலே அவர் சொன்னார், முடிந்தது என்று. தேவன் ஒவ்வொருவருக்கும் அளித்திருக்கின்றதான அளவுக்குள்ளாக, பரிமாணத்திற்குள்ளாக, வரையறைக்குள்ளாக, அந்த கட்டத்திற்குள்ளாக ஒவ்வொருவரும் செயல்பட விளங்கிக் கொள்ள வேண்டும்.